பொறுப்பு டிஜிபி காவல்துறை தலைவர் பொறுப்பு அப்படின்னு பொறுப்பே பொறுப்பேற்றாருங்கிறது வந்து அந்த செய்தி படிக்கிறதுக்கே ஒரு ஒரு அசிங்கமாக இருக்குது, ஏற்றுக்கொள்ள முடியாத இருக்குது.
டிஜிபி.
பொறுப்பு அதாவது ஐசி இன்சார்ஜ் கொடுக்குறாங்க, இன்சார்ஜ் கொடுத்தாங்கன்னா ஒரு கையெழுத்து போட்டு அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதே ஒரு விழாவாக எடுத்து பண்ணுறது எந்த விதத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு.
அந்த விழாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் பதவி ஏற்கிறாருன்னு எப்பவுமே வந்து அவர் லாஸ்ட் நாள் அன்னைக்கு தான் பதவி ஏற்பாங்க.
ம்
சங்கர் ஜுவல் அவர்கள் வந்து பதவி வந்து அவர் விலகுவார், இவர் உள்ள பதவி ஏற்று ரெண்டு பேரும் கை குலுக்கி சைன் பண்ணுவாங்க. இந்த விஷயம் இந்த விழாவில் முக்கியமான விஷயம் வந்து ஒரு 2:30 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே பதவி ஏற்பாங்கன்னு சொன்னாங்க.
ம்
ஆனால் எல்லா ரிப்போர்ட்டர்ஸும் அங்கே நடந்த விஷயங்கள், அதாவது இது வந்து பிஹைண்ட் the சீனு, ஓகேவா, எல்லாருமே வந்து ஒரு 1:30 1 மணிக்கே வந்துட்டாங்க.
ம்
ரிப்போர்ட்டர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு மட்டும் குவிஞ்சிட்டாங்க, கேமராமேன் எல்லாம் முன்கூட்டியே.
ஓ, முன்கூட்டியே. ம்
ஏன் என்ன ஒரு விஷயம் என்னன்னா, நேற்று வந்து கம்ப்ளீட்டாக பீச் பக்கம் போகவே முடியாது, விநாயகர் சிலை.
ம்.